தமிழுக்கும் அமுதென்று பேர்.
தமிழ்நாட்டிலும் உலகமெங்கும் பறந்து வாழும் அன்பு தமிழ் மக்களுக்கு எங்கள் தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் சார்பில் பணிவான வணக்கங்கள். ஐயா நல்லகண்ணு, தோழர் நல்லகண்ணு, முதுபெரும் தலைவர் நல்லகண்ணு, ஏழை மக்களின் இரட்சகன் நல்லகண்ணு, விவசாய தொழிலாளர்களுக்காக பாடுபட்டவர், உழைத்தவர், வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் நல்லகண்ணு. தொழிலாளர் தோழர்களுக்காக தன் வாழ்நாள் முழுதும் எண்ணற்ற எண்ணற்ற போராட்டங்களை மேற்கொண்ட தோழர் நல்லகண்ணு. இவ்வாறு ஏழை மக்களுக்காக ஏழை மக்களுக்காக தன் வாழ்க்கையே அர்ப்பணித்த முதுபெரும் தோழர் நல்லகண்ணு. இவ்வாறு எண்ணற்ற எண்ணற்ற பரிணாமங்களை, எண்ணற்ற முகங்களை உடையவர் ஐயா நல்லகண்ணு. இவரை பற்றி எப்படி பேச ஆரம்பிப்பது? பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம், காலம் பத்தாது, நாள் பத்தாது, நேரம் பத்தாது, எழுதினால் புத்தகங்கள் பத்தாது, எத்தனை புத்தகங்களால் எழுதலாம். இந்த காணொளி போல் நூற்றுக்கணக்கான காணொலிகளை வெளியிடலாம். அவ்வளவு பெரிய நீண்டதொரு உழைத்த தன் வாழ்க்கையை இந்த மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக அர்ப்பணித்த ஒரு தூய சிந்தனையாளரின், தூய புனிதரின், உழைப்பாளரின், புரட்சியாளரின், நம்மிடையே இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சியாளரினுடைய வரலாற்றை பற்றி பேசுவதற்கு எங்கிருந்து ஆரம்பிப்பது? ஆஹ் ஐயாவினுடைய சிறை தண்டனை, சிறை தண்டனை, நெல்லை சதி வழக்கு இங்கிருந்து ஆரம்பிக்கலாமா? நமது இர்வின் பிரபு வந்து வைஸ்ராயாக இருந்தபோது, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இர்வின் பிரபு வைஸ்ராயாக இருந்தபோது இந்த கம்யூனிஸ்டுகள் மீது, இந்த கம்யூனிஸ்டுகள் தான் இந்த ஆங்கில பேரரசுக்கு, ஆங்கில ஆதிக்கத்திற்கு, ஆங்கில ஆட்சிக்கு முடிவு கட்டுவார்கள். இவர்கள் நமக்கு எதிரானவர்கள். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நடக்கக்கூடிய எல்லா குற்றங்களையும் எல்லா பழிகளையும் அவர்கள் மீது போடுங்கள், எல்லா வழக்குகளையும் அவர்கள் மீது போடுங்கள். அப்படி என்று அப்படி செய்தால்தான் இந்த கம்யூனிஸ்டுகளை அடக்க முடியும், அழிக்க முடியும். இவர்களை அழித்தே ஆக வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு நாட்டு பிற மாநில எல்லா மாநில கவர்னர்களுக்கும் அவர் கைப்பட எழுதியை அனுப்பியுள்ளார் என்பது தகவல். அதை பின்பற்றி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அந்த அதை அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நமது சுதந்திரத்துக்கு பின்பட்ட காலத்தில் ரொம்ப நெருங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நெல்லை சதி வழக்கில் நெல்லை சதி வழக்கில் ஐயா நல்லகண்ணு ஐயா அவர்கள் கைது செய்யப்படுகிறார். என்ன நெல்லை சதி வழக்கு? பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்தல், ரயிலை கவுக்கிறது, வெடிகுண்டு வைக்கிறது, உயிராபத்தை விளைவித்தல், அரசாங்கத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்தல் என்று. இவர்கள் அப்படி என்ன செய்து விட்டார்கள்? இந்த தோழர்கள் என்ன செய்து விட்டார்கள் என்றால், அந்த தூத்துக்குடி அவர்களுடைய அந்த உப்பளங்களுக்கு, உப்பளங்களுடைய அந்த உரிமையாளர்கள், அந்த ஓனர்கள், அந்த ஜமீன்தார்கள், அவர்களுடைய ஆட்சி, அவர்கள் ஆட்சியில் வந்து மக்கள் அந்த கூலி வேலை செய்து வந்த மக்கள் அடக்கி ஒடுக்கப்படுகிறார்கள். ஐயா நல்லகண்ணு பகுதியில் இருந்த விவசாய கூலிகள் அடக்கி ஒடுக்கப்படுகிறார்கள். ஏழை தலித்து மக்கள் அல்லல் படுகிறார்கள். நாயை விட கேவலமாக நடத்தப்படுகிறார்கள். செய்யும் வேலைக்கு ஒழுங்காக கூலி கிடையாது, படுக்க இடம் கிடையாது, உடுக்க உடை கிடையாது, உண்ண உணவின்றி தவியாய் தவிக்கிறார்கள். இந்த ஏழை மக்களுக்காக, இந்த தலித்து மக்களுக்காக, இந்த விவசாய தோழர்களுக்காக, இந்த உப்பள தோழர்களுக்காக இந்த இவர்கள் வந்து போராட்டங்கள் முன்னெடுக்கிறார்கள். தொண்ணூத்தி ஒன்பது பேர் மேல் வழக்கு. அது முக்கிய குற்றவாளி ஐயா நல்லகண்ணு அவர்கள். ஐயா நல்லகண்ணு வந்து காடுகளுக்குள் மறைந்து வாழ் வாழ்கிறார் என்று போலீசுக்கு இப்படி அப்படி ஒரு தகவல் இருந்தது. ஆனால் ஐயா நல்லகண்ணு அவர்கள் நாங்குநேரி பக்கத்துல புலியூர் குறிச்சி என்ற கிராமத்துல தலித்து குடியிருப்புக்குள்ள ஒரு இளைஞன் வீட்டுல தங்கியிருக்கிறார். பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க தோழர்கள். அந்த தோழர்கள் எல்லாம் அந்த தலித்து மக்கள்லாம் அவருக்கு வந்து உறுதுணையாக இருந்து அவரை வந்து அந்த வீட்டுல பாதுகாப்பா தங்க வச்சிருக்கிறாங்க. ஐயாவுடைய வீடு இங்க ஸ்ரீவைகுண்டம். அம்மா வந்து சாப்பாடு கொண்டு போவாங்க. ஐயாவோட அம்மா ஐயாவுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போவாங்க. சாப்பாடு இன்னைக்கு எடுத்துட்டு கிளம்புறாங்கன்னா ரெண்டு நாள் ஆகும் அவர் வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு. அவர் தங்கியிருக்க இடத்துக்கு போய் சேர்றதுக்கு எப்படி போவாங்கன்னா, போற வழியில அவங்க சொந்தக்காரங்க முதல்ல ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறது, அப்புறம் அங்கிருந்து கிளம்பி இன்னொரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறது, அப்படி கிளம்பி இன்னொரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறது, இப்படி ஊர் ஊரா போய் கடைசி அப்படி போவாங்க. ஏன்னா இந்த போலீஸ் அந்த வேவு பார்க்கக்கூடிய அந்த போலீஸு இவளை பின்தொடர்ந்து சென்று ஐயாவை பிடித்து விடக்கூடாது என்பதற்காக. ஆனால் இதனையும் தாண்டி இதனையும் தாண்டி போலீஸ் அந்த போலீஸ் அன்றைக்கு இருந்த போலீஸ் துறை வந்து அந்த இவரை கம்யூனிஸ்ட் இவர்களை எப்படியாவது இவர்களை பிடித்து விட வேண்டும், இவர்களை கைது செய்து விட வேண்டும், இவர்களை வந்து ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று கங்கணம் கொட்டி கொண்டிருந்த அன்றைய போலீஸ் துறை வந்து இவர்களை ஐயாவை வந்து பின்தொடர்ந்து சென்று ஐயாவை கைது செய்து விடுகிறார்கள். அதற்கு பின் நிகழ்ந்த கொடுமைகள் கேட்க முடியாது காதால். ஐயாவை வந்து கொடுமைப்படுத்துகிறார்கள். எந்தெந்த தலைவர்களெல்லாம் இதுல இருக்கிறாங்க, யாரெல்லாம் சேர்ந்து சதி பண்ணீங்க, எல்லோரும் சேர்ந்து மக்களுக்காக போராடினாங்க. மக்களுக்காக போராடினது சரியா? அன்றைய அரசில் அது சரியா? சுதந்திரத்துக்கு பின்னர், சுதந்திரத்துக்கு முன்னர் வந்து எத்தனையோ தேச துரோக வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. பாலகங்காதர திலகர் மீது ஆங்கில ஆட்சியிலே இரண்டு முறை தேச துரோக வழக்கு போடப்பட்டது. ஒரு முறை பதினெட்டு மாதம் கடுங்காவல் சிறை தண்டனை, இரண்டாவது முறை வந்து வழக்கு போட்டு அவருக்கு ஆறு வருட தண்டனை விதித்தார்கள். ஒண்ணும் இல்ல, அந்த ஆங்கிலேய அரசாங்கத்தை எதிர்த்து எழுதினாங்க, பேசினாங்க, இதுக்கு மக்களை ஒன்று சேர்த்தார்கள், சுதந்திரத்தை வேட்கையை சுதந்திர தாகத்தை ஏற்படுத்தினார்கள், சுதந்திர உரிமையை நிலைநாட்டுவதற்காக பேசினாங்க பேசினாங்க எழுதினாங்க. அதுக்கு பாலகங்காதரருக்கு. அதே மாதிரி மகாத்மா காந்திகள் மீது அவர் எங்க இந்தியால வந்து ஆங்கிலேயத்துக்கு எதிராக கிளர்ந்து எழுங்கள் என்று கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரை எழுதிய கட்டுரைக்காக அவருக்கு ஆறு ஆண்டு சிறை தண்டனை கொடுத்தாங்க காந்தி அவர்களுக்கு ஆங்கிலேய அரசு. அது ஆங்கிலேயர் சென்ற பிறகு நம்ம அரசு, நம்ம நம்ம இந்திய இந்திய அரசு, நம்ம அரசு நம்ம மக்களுக்கு <laughs> இவர்கள் வந்து உரிமைகளுக்காக அந்த ஜமீன்தார்களை எதிர்த்து, நிலப்பரப்புகளை எதிர்த்து, அந்த பணக்காரர்களை எதிர்த்து, அந்த நில நில உரிமையாளர்களை எதிர்த்து, அவர்கள் வந்து ஏழை மக்கள் மீதும் தலித்து மக்கள் மீதும் அவிழ்த்து விடும் அந்த அந்த வெறித்தனமான அவர்களுடைய அடக்குமுறைகளை, அந்த அநியாயங்களை தட்டி கேட்டதற்காக, அவர்களை எதிர்த்து போராடியதற்காக இவர்கள் மீது <laughs> இவர்கள் மீது வழக்கு பதியப்பட்டது. மற்ற எந்த தலைவர்கள், எந்த கம்யூனிஸ்ட் தலைவர்களையும் இவர்களால் போலீசால் பிடிக்க முடியவில்லை. ஐயா அவர்கள் வந்து அவர் ஐயா அவர்களை பிடித்து விட்டார்கள். கொடுமை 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 செய்தார்கள். அவரை வந்து முட்டிக்கால் போட்டு அந்த தொடையின் மீது வந்து அந்த பூட்ஸ் கால்களால் உதைக்கிறார்கள். உதைத்து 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 கேட்கிறார்கள். ஐயாவை பின்னால் கைகளை கை பின்களை பின்பக்கத்தில் கைகளை கட்டி கொண்டு கைத்தடியால் பின்பக்கம் கைகளில் பின்னால் கைகளை கட்டியபடி பின்னால் கைகளில் அடிக்கிறார்கள். குதிகாலில் அந்த அடிக்கிறார்கள். அவருடைய லத்திம்பாங்க இல்லையா, அந்த லத்தியால் குதிகால்களில் அடிக்கிறார்கள்.
இது என்ன அடித்தாலும் என்ன அவரை கொடுமைப்படுத்தினாலும் அவர் அவர் வந்து யாரு எந்த கம்யூனிஸ்ட் தன்னுடைய சக தோழர்களை காட்டிக் கொடுக்கவில்லை, போராட்ட தகவல்களை சொல்லவில்லை. அப்போ ஒரு எஸ்பி இருக்கிறார், பெரிய உயர் அதிகாரி வந்து வராரு. வந்து நான் பேசுறேன் பாரு, அவனோட உண்மையை வர வைக்கலன்னு வந்துட்டு அவர் பக்கத்துல வந்து சேர் போட்டு உட்காந்துட்டு, ஏன்பா நல்ல கண்ணு நீ தங்கியிருந்திய தலித்து ஒரு இளைஞன் வீட்டுல, அந்த இளைஞனுக்கு புதுசா கல்யாணம் இருந்த ஒரு பொண்ணு இருந்தாதாமே, அவன் வந்து இரவு தான் தங்கியிருப்பானா, பகல்ல வேலைக்கு போகும்போது அந்த பொண்ணு கூட இருக்குமாமே, எப்படிப்பா இருந்தீங்க ரெண்டு பேரும்? இப்படி மனோரீதியான மனோரீதியான அவருக்கு கொடுமையை அவர் கொடுக்கிறார். மனோரீதியா அவருக்கு வந்து அவரை கீழ்மைப்படுத்தி ஒரு சொல்லும் போது ஐயா அவர்கள் நல்லகண்ணு அவர்கள் அந்த முட்டி போட்டபடி நகர்ந்து நகர்ந்து வந்த அந்த அந்த எஸ்பி முன்னாடி வந்து, ஐயா எஸ்பி அவர்களே, அந்த இடத்தில் உங்களது தாய் உங்களது சகோதரி இருந்திருந்தால் இப்படிதான் சந்தேகப்பட்டிருப்பீங்களா, இப்படிதான் பேசியிருப்பீங்களா என்று அத்தகைய நரக வேதனைகளையும் அத்தகைய சித்திரவதைகளையும் எதிர்த்து கேள்வி கேட்டாராம். <laughs> இது ஐயா அவர்கள் ஐயா அவர்கள் ஐயா அவர்கள் என் காதில் சொன்னது. எத்தனையோ விஷயங்கள் விஷயங்கள் அவருடைய சீடனாக அவரை நான் ஆசானாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அவர் எனது வழிகாட்டி, எனது ஆசான், உற்ற தோழன், எனது ஊர்க்காரர், எனது பள்ளி பருவத்திலே அவர் விவசாய தோழர், விவசாய சங்கத்தினுடைய தலைவர். <laughs> அவர் வாயினால வந்து அவர் வந்து சொல்வார், ஐயா அவர்கள் சொல்வார், இப்ப பாத்தீங்களா, இப்படி அந்த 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 போலீஸ் அந்த எஸ்பி கையில் இருந்த லத்தியை இந்த கேட்டவுடன் இத்தகைய அடக்குமுறைக்கு பிறகும் இத்தகைய வன்முறைக்கு பிறகும் இத்தகைய கொடுஞ்சித்திரைக்கு பிறகும் இந்த மனிதன் இத்தகைய துணிச்சலோடு இருக்கிறானே, இப்ப எதிர்த்து தம்மை கேள்வி கேட்கிறார் என்று கையில் இருந்த லத்தியை கை நடுங்கி கீழே விட்டு விட்டாராம். <laughs> இதுதான் இதுதான் வந்து நேர்மையாளரின் புரட்சியாளரினுடைய வரலாறு. இதனாலதான் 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 ஐயாவை நம்ம வந்து நாங்கள் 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 எங்கள் தமிழ் மக்கள் முன்னேற்ற பிறவியும் அடியேன் நான் என்னுடைய சீடனாக அவரை என்னுடைய தலைவனாக என் ஆசனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். சேகுவராக, இளைய சேகுவராவாக அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அந்த இளைய சேகுவரா என்றால் இல்லையா, இவர் முதிய சேகுவரா, முதிய முதிய சேகுவரா. ஆமாம், அந்த நோபல் பரிசு பெற்ற கொலம்பிய எழுத்தாளன் கேப்ரியல் அவருடைய அந்த புத்தகம் வந்து ஒரு புத்தகம் வந்து அந்த very old man with enormous wings the new century அப்படிங்கிற ஒரு புக்குக்கு அந்த புக்கு வந்து ஐந்து கோடி பிரதிகள் வித்தது. அப்படிப்பட்ட எழுத்தாளர் அந்த அதனுடைய தலைப்பு very the very old man with enormous wings.
அந்த தலைப்பு ஐயாவுக்கு சரியாக சரியாக பொருத்தமானது. ஆம், மிக இந்த இந்த இன்று வாழ்ந்த ஒரு இந்த வயதிலும் இவருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உழைக்க வேண்டுகின்ற ஆவலும் அந்த பறந்து வந்த சிந்தனைகளும் எண்ணற்ற இறக்கைகளை உடைய எண்ணற்ற அளவற்ற இறக்கைகளை அளவற்ற அந்த இறக்கைகளை அந்த உத்வேகத்தை உடைய ஒரு வேறு மிக உயர்ந்த மிக வயதான மனிதர். <laughs> வயதுதான் அதிகம், ஆனால் அவர் எங்களுக்கு இளைய இளைய சேகுராக்கு இணையானவர். ஆமா, சேகுராய் பற்றி நமக்கு எல்லோருக்கும் தெரியும், நம் எல்லோருக்கும் தெரியும். தன் நாட்டை தன் நாட்டை ஆயுதம் ஏந்தி புரட்சி செய்து கம்யூனிச தத்துவத்தை ஏந்தி அந்த பிடல் காஸ்ட்ரோ நண்பருடைய நண்பர் பிடல் காஸ்ட்ரோடு இணைந்து ஒரு பெரிய ஒரு ஒரு படையை கட்டமைத்து அங்கு அங்க கடுங்கோல் ஆட்சி செய்து கொண்ட ராணுவ ராணுவ ஆட்சியாளர்களை, அந்த கெடுமதியார்களை, அந்த கொடுங்கோல் கொடுங்கோலர்களை அழித்து ஒழித்து விட்டு தன் மக்களை சுதந்திர நாடாக்கி, அந்த நாட்டை சுதந்திர நாடாக்கி, மக்களை சுதந்திர ஆக்கி அந்த மக்களுக்கு நல்வாழ்வை கொடுத்து ஒரு பெரிய கம்யூனிஸ்ட் ஆட்சியை நிறுவினாரே அந்த சேகுவரா, இளைய சேகுவரா. இதனாலெல்லாம் இதனாலெல்லாம் நாங்கள் அவரை கொண்டாடவில்லை. அந்த இளைய சேகுவரா ஆயுத புரட்சி செய்தார், அந்த இராணுவத்தை அகற்றினார், வீழ்த்தினார், மக்கள் புரட்சியை ஏற்படுத்தினார். இதனால இல்ல, இதுக்கு மேல இதுக்கு மேல ஒரு விஷயம் இருக்குது. இதுக்கு மேல அவர் ஒரு அவர் ஐயா சேகுரா அவர்கள் இதுக்கு மேல இதுக்கு மேல வந்து தன்னாட்டை விடுவித்து விட்டு அந்த நாட்டினுடைய பொருளாதார அமைச்சராக, அதாவது நிதியமைச்சராக, ரிசர்வ் பேங்குடைய கவர்னராக நியமிக்கப்படுகிறார். அப்போ அப்படிப்பட்ட மனிதர் வந்து அதெல்லாம் வந்து அந்த பதவியெல்லாம் விட்டு உதவி விட்டு தன் அண்டை நாட்டுக்கு பக்கத்து நாட்டில் அவர்களும் என் சகோதரர்கள் தான், அவர்களுக்கு நான் வந்து அவர்களுக்கு அவர்களுக்கு பக்கத்து நாட்டு சகோதரர்களுக்கு நான் விடுதலை வாங்கி தர வேண்டும் என்று அங்கு செல்கிறார். அங்கு சென்று பணியாற்ற போய் என்று செல்லும் போதுதான் அங்கு வந்து சூழ்ச்சியினால் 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 அன்று அமெரிக்காவுக்கும் அந்த கியூபாவுக்கும் இந்த இவர் இவரை ஒழிச்சி கட்டணும், இவரால் இவர் தான் வந்து அமெரிக்காவுடைய பிடியில் இருந்த அமெரிக்காவுடைய பிடியில் மாட்டிக்கொண்டிருந்த கியூபாவை விடுதலை செய்தவர் இந்த மாமனிதர், இந்த புரட்சியாளர் சேகுவரா. சேகுவராவின் இன்னைக்கு வந்து கேரளால பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இளைஞருடைய தோல்ல பச்சை குத்தி இருப்பாங்க, சட்டில இருப்பாரு, தொப்பில இருப்பாரு. அந்த கம்யூனிசத்தினுடைய இளைய தோழர்கள், முதிய தோழர்கள் எல்லாத்தையும் இருப்பார், எல்லாத்தையும் மனசுல இங்க இருப்பாரு. அத்தகைய அந்த தோழர் வந்து அங்கு வரி பக்கத்து நாட்டு சகோதரர்களை விடுவிக்க போறேன்னு சொல்லிட்டு அங்கு வந்து இவருடைய அமெரிக்காவுடைய சூழ்ச்சிக்கும் அந்த நாட்டு ராணுவ சூழ்ச்சிக்கும் இரையாகி அங்கு வீழ்த்தப்படுகிறார்.
அந்த புரட்சியாளன் சேகுவரா தன் மக்களிடம், தன் நாட்டு மக்களிடம், தன் தன் அந்த தன் தலைவனன் அந்த பிடல் காஸ்ட்ரோவிடம், அந்த அரசாங்கத்திடம் அவர் வந்து அவர் முன்வைக்கின்ற திட்டம், அவர் இந்த இதை இந்த திட்டத்தை சட்டமாக்க வேண்டும், மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்கிறார். ஆம், அது காந்திக்கு ஒருபடி மேலே, காந்திக்கு மகாத்மா காந்திக்கு ஒருபடி மேலே போய் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் பிற மனிதனுக்கு நன்மைகள் செய்ய வேண்டும், பிற மனிதனை வாழ வைக்க வேண்டும், பிற மனிதனுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்கின்ற அன்பான குணம் இயல்பாக இருக்கிறது ஒவ்வொரு மனிதனிடத்திலும். இந்த அன்பான குணத்தை பிற மனிதனுக்கு நன்மைகள் செய்ய வேண்டும், வாழ வைக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும், ஆதரவளிக்க வேண்டும் என்ற இந்த உயர்ந்த அன்பான குணத்தை இயல்பாக ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இந்த இருக்கிற குணத்தை வளர்த்தெடுக்க வேண்டும். அத்தகைய மக்களாக, அத்தகைய சமுதாயமாக நம்ம கியூபாவை கட்டமைக்க வேண்டும், இந்த நாட்டை கட்டமைக்க வேண்டும் என்று இவர் சொல்கிறார். புரட்சி செய்து ஆட்சி அமைத்த பின் அந்த வழியிலே அந்த அரசாங்கம் செயல்படுகிறது. அதை பிடல் காஸ்ட்ரோ ஏற்றுக்கொள்கிறார், அதன் அதிபர் பிடல் காஸ்ட்ரோ ஏற்றுக்கொள்கிறார். அதன் வழியிலே அந்த அரசாங்கம் செயல்பட ஆரம்பிக்கிறது. அந்த மக்கள் அத்தகைய கட்டமைப்பு. அதனால்தான் அந்த கியூபா என்று இந்த உலகத்தே ஒரு குட்டி நாடாக இருந்தாலும் அழகான அன்பான நாடாக, எல்லாவற்றிலும் சிறந்த நாடாக விளங்குகிறது. இத்தகைய இத்தகைய அன்பு தத்துவத்தை, இந்த அன்பு தத்துவத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் நல்லகண்ணு ஐயாவை கொண்டாடுகிறோம். அத்தகைய அன்பாளர். அன்பு என்பது வெறும் பேச்சினால் செய்யவில்லை, வெறும் எழுத்துக்களால் அல்ல, வெறும் மேடை பேச்சுகளால் அல்ல, அலங்கார வார்த்தைகளால் அல்ல, மேல் பூச்சிகளால் அல்ல. உழைப்பு ஐந்து வயதிலிருந்து இன்று நூறு வயதை தாண்டியும் ஏழை மக்களுக்காக, விவசாய மக்களுக்காக, உழைக்கும் மக்களுக்காக, தொழிலாளர்களுக்காக, அந்த தூத்துக்குடி அந்த உப்பள தொழிலாளர்களுக்காக, விவசாய கூலிகளுக்காக, எல்லா தரப்பு மக்களுக்காக அவர் உழைத்து உழைத்து போராடி போராடி தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து அர்ப்பணித்து வாழ்ந்தார் அல்லவா? அந்த அதுதான் அவரை நாங்கள் அந்த இளைய சேகுவராவுடன் ஒப்பிட்டு இவர் முதிய சேகுவரா, முதுபெரும் சேகுவரா என்றவரை நாங்கள் கொண்டாடுகிறோம். எங்கள் தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையிலும் நான் என் என் மானசீக குருவாக, என் ஆசானாக அவரை ஏற்று அவர் வழி, அவர் சித்தாந்தத்தை அவர் சித்தாந்தை நான் கம்யூனிஸ்ட் அல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் அல்ல, அவரது சித்தாந்தங்கள் உயர்ந்தவை. அவரது ஐயா நல்லகண்ணுடைய சித்தாந்தங்கள் ஏழை மக்களுக்கானவை, தலித்து மக்களுக்கானவை, உழைக்கும் மக்களுக்கானவை, விவசாய மக்களுக்கானவை. அந்த சித்தாந்தங்கள் அடிப்படையிலே நம் தமிழக மக்களுக்கு, தமிழ் பெருமக்களுக்கு, தமிழ் அரசியல்வாதிகளுக்கு மேன்மை மிகுந்த நமது இந்த அரசாங்கத்தை வழிநடத்தும் தலைவர்களுக்கெல்லாம் எங்கள் தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் சார்பிலே வைக்கும் வேண்டுகோள், பணிவான வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள் இதுதான். வருடத்திலே பனிரெண்டு மாதத்திலே பன்னிரெண்டு மாதத்திலே ஒரே ஒரு மாதம் ஒரு மாதம் ஐயா நல்லகண்ணுவாக வாழ முயற்சி செய்யுங்களேன், வாழ்ந்து பாருங்களேன். தமிழகம் சொர்க்க பூமியாகாதா? என் மக்கள், என் ஏழை மக்கள், இந்த தலித் மக்கள், இந்த உழைக்கும் மக்கள், பிற்படுத்த மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், உழைப்பாளர்கள், தொழிலாளர்கள், விவசாய கூலிகள், அனைத்து தரப்பு மக்களும் இன்ப வாழ்வு, நல்ல வாழ்வு, உயர்ந்த வாழ்வு வாழ மாட்டார்களா? வாழ வைக்க வேண்டாமா? வாழ வைக்க வேண்டுமல்லவா? ஐயா நல்லகண்ணுவின் சித்தாந்தத்தை அவரை பாராட்டுவதால் அல்ல, அவருக்கு மரியாதை செய்வதால் அல்ல, அவருக்கு விருது கொடுப்பதால் அல்ல, அது உயர்வல்ல.
அவர் சித்தாந்தத்தை ஒரு சிறிதேனும் ஒரு பத்து சதவீதமாவது எடுத்து முன்னெடுத்து செல்வதுதான் அவருக்கு அவருக்கு நாம் செய்யும் கௌரவம், அதுதான் அவருக்கு செய்யும் மரியாதை, அதுதான் அவருக்கு நாம் கொடுக்கும் விருது என்பதுதான் அவர் உணர்ந்து அவர் உணர்ந்து சொல்லுவது, அவர் உணர்ந்து அவர் வாயால் சொல்லுவது, நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது. நன்றி மக்களே, நன்றி தமிழ் மக்களே. மீண்டும் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறை ஐந்து வயது முதல் நூறு வயது வரை கட்டம் கட்டமாக, இது ஒரே இந்த காணொலியில் ஒரே ஒரு நிகழ்வு தான், வாழ்க்கையினுடைய ஒரு நிகழ்வை பற்றி மட்டும்தான் நான் பேசியுள்ளேன். எண்ணற்ற நிகழ்வுகள், எண்ணற்ற போராட்டங்கள், துயரங்கள், மிகவும் கடினமான வாழ்க்கை, மிகவும் மிகவும் ரசிக்கத்தக்க, கேட்க கேட்க வந்து அப்படியே வந்து உணர்வு நமது மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய, மயிர்கூச்செறிய வைக்கக்கூடிய உண்மையான நிகழ்வுகள், சரித்திர நிகழ்வுகள், வாழ்க்கை நிகழ்வுகள் அனைத்தையும் உங்களுடன் பகிரம் பகிர நாம் பேராவல் கொண்டுள்ளேன். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி தமிழ் மக்களே.